இதுதான் தக்காளி தோட்டம். இதுதான் தக்காளி செடி. பூ இப்படித்தான் இருக்கும், காய் இப்படித்தான் இருக்கும். அப்படியே விட்டோம்னா கீழே சாஞ்ச காய் கொட்டி போயிருமுன்னு இந்த மாதிரி தான் தூக்கி கட்டணும். இதுதான் விவசாயம். இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணுறது. இது தக்காளி விவசாயம். இது மண்ணில் விழுந்தா வெயில் சூடு அடிக்கும், அழுவும். அதனால இப்படி தூக்கி கட்டிக்கணும். இந்த மாதிரி தான் விவசாயம். தக்காளி விவசாயம் பண்ணுறதுனா இப்படி தான் பண்ணணும். நீங்களும் வீட்டுக்கிட்ட ஒரு செடி வச்சா இப்படி தூக்கி தான் கட்டணும். இப்போ தான் இது ஆரம்பம். அந்த பக்கம் பழுத்த பழம் இருக்குது, போய் பொறிக்கிறோம். இது முதக்காய். இன்னும் ஒரு வாரம் ஆகுது பழுக்கிறதுக்கு. அந்த தோட்டத்துக்கு போகலாம் பழுத்த பழம் பொறிக்கிறதுக்கு. இந்த தோட்டத்துக்கு வந்தாச்சு. நான் பழுத்த பழம் பொறிக்கிறேன். பழுத்த பழமாக பொறிச்சு எடுத்துக்கலாம். நல்லா செவ செவன்னு பழுத்த பழமாக பொறிக்கணும். இப்படி பழமாக. தோட்டத்தில் வந்து பழம் பொறிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி போகலாம். சுத்தமாக அலாசி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். 5 மிளகாய் கருப்பில் இருந்தாலும் போடுறேன். கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக போடுறதா. வெந்தயம் ஒரு கூணு போட்டுக்கலாம். இதா நல்லா செவக்க வறுத்துக்கணும். மிளகு 10, சீரகம் ஒரு கூணு. இதை ரெண்டையும் ஒன்றா போடுறேன். 2 மூணு கடுகு இதான் போடுறேன்.
எல்லாம் ஒன்றா கொட்டி அம்மியில் கொட்டி பவுடர் பண்ணிக்கலாம். 15 பல்லு பூண்டு, 100 மில்லி எண்ணெய் ஊற்றுறேன். நான் ஒரு கூண் கடுகு போடுறேன். நான் அரைச்சி வச்ச பூண்டு போடுறேன். நான் நறுக்கி வச்ச தக்காளி நான் கொட்டுறேன். ஒரு அரை கூணு மஞ்சள், ஒரு கூணு உப்பு. இது வந்து நல்லா வேகணும், எண்ணெயிலே வேகணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இப்படி தான் இந்த பொடி கொட்டணும். தா எண்ணெய் பிரியுது பாரு. தா தா நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இப்படி தான் இந்த பொடி கொட்டி தொலாகணும். தா இன்னும் கூட பவுடர் கொட்டுறேன். தா இந்த பொடி கொட்டி கிளறிக்கிட்டே இருந்தால் இப்படி எண்ணெய் பிரியணும். வா எண்ணெய் பிரியுது பாரு, மேலே எடுத்துக்கலாம். ஆ ஆ ஒரு மாத்துக்கே இருந்தால் கூட கிடக்கூடாது. சீசாவில் போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி தான் எடுக்கணும். வா நல்லா ஆற விட்டு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுங்க. தக்காளி ஊறுகாய் ரெடி. வாங்க சாப்பிடலாம். சார் நான் சாப்பிட்றேன். பாப்பா வா வா சாமி. இந்த
சூப்பரா இருக்குது.
ஆ சூப்பராக இருக்குதா?
ஆமாங்க.
சூப்பரா? சரி. அடடா பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஒரு ருசி. நான் பாரு எங்கள் கொள்ளு பேரனுக்கு எப்படி ஊட்டுறேன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு ஊட்டி விடுங்க.
சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம குழந்தைய இப்படி மாதிரி செஞ்சு தான் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இட்லிக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம். ஒரு பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு நேரம் ஆச்சா ஒரு கரண்டி போட்டிங்கன்னா போதும், இப்படி சோறு போட்டால் மட்டும் போட்டிங்கன்னா போதும், நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குங்க. சப்பாத்திக்கும் நல்லா இருக்குது, பூரிக்கும் நல்லா இருக்குது, இது எல்லாத்துக்குமே பயன்படுது. சாப்பிட்டுக்கலாம். பொழுதான நேரம் குழம்பு வைக்கிற வேலை மிச்சம்.